பள்ளி படிப்பில் அறிவும் மனதும் ஆழப்பட்டது. உடல் வலுப்பெறவும் உரம் பெறவும் வேண்டுமென என்ன செய்யலாம் என்று மனம் சிந்திக்க உர வித்தைகள் கற்க புறப்படுகிறார் thevar. அந்த மண் தானியங்களை விளைவித்ததை விட தற்காப்பு கலைகளை தோற்றுவித்தது அதிகம். ஆகாரத்திற்காக அடுப்பு எறிந்ததை விட போரிடுவதற்கு வீர கருவிகளை வார்த்து போட்ட உலைக்களங்களில் ஊதுலை எரிந்தது அதிகம். ஏழைகளாக இருந்தாலும் கோழைகளாக வாழ பழகாதவர்கள். எழுதுவதற்காக எழுதுகோலை ஏந்த மறந்தாலும் எதிர்வரும் பகை கூட்டம் குலை நடுங்க வாளும் வேலும் ஏந்தியே வாழ்ந்தவர்கள். வாத்தியார் என்ற பட்டப்பெயரோடு அனைத்து கிராமங்களிலும் ஓர் இருவர் இருப்பது உண்டு. அவர்கள் அரிச்சுவடி கற்றுத்தரும் பள்ளி ஆசிரியர்கள் அல்ல. போர்த்திறம் போதிக்கும் சிலம்பம், குஸ்தி, வர்மக்கலை வாத்தியார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் வீர மறவர் கூட்டம் பயிற்சி பெற்று ஒவ்வொரு இளைஞனும் தனி இராணுவமாக திகழ்ந்தார்கள். thevar திருமகனாரும் அத்தகைய ஆற்றலால் பலரை குருவாக கொண்டு சிலம்பம், மரப்போர், குதிரையேற்றம், துப்பாக்கிகளை கையாளுதல், முறையான வர்மக்கலை போன்றவற்றை கற்றார். வர்ம வித்தைகளால் மிருகங்களை கட்டுப்படுத்தவும் தேர்ச்சி பெற்றார். ஒரு விதை பல விதைகளை தருவதைப் போல அவர் அறிந்த ஒவ்வொரு கலையும் தன்னாராய்ச்சியினால் பல கலைகளாக அவருக்குள் பரிணமித்தது. தேக பயிற்சியால் ஞானியாகவும் விளங்கினார். இப்படி இரட்டை தன்மை கொண்ட மனிதர்களை காண்பது அரிதான விஷயம். ஒரு நதியின் நீரில் இரண்டு சுவையும் ஒரு மலரின் வாசத்தில் இரண்டு மனமும் இருப்பது இல்லை. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க thevar ஒரு தோற்றத்தில் இரண்டு விதமாக இருந்தார். ஒன்றோடு ஒன்று கலக்காமல், அதாவது தாமரை இலையில் ஒட்டாத தண்ணீர் போலவும் புளியம்பழம் அதன் ஓட்டோடு ஒட்டாத நிலை போலவும் வாழ்ந்தார். பிற்காலத்தில் அரசியல் வேறாகவும் ஆன்மீகம் வேறாகவும் இரண்டும் இணை சேராத இரண்டு தண்டவாளங்களைப் போல் பயன்படுத்தினார். ஆனால் இவை இரண்டும் இருந்தால்தான் மனித குலமும் அதை ஆளும் அரசும் நேர்மை மாறாது நெறி தவறாது இருக்கும் என்று பறைசாற்றி கொண்டு இருந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க thevar. வாறு படிப்பு கல்வி மட்டுமின்றி வீர கல்விகளையும் வீர கலைகளையும் கற்று தேர்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க thevar. ஒரு போர் வீரருக்கு, ஒரு படைத்தளபதிக்கு, ஒரு மாமன்னருக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டுமோ அனைத்தையும் பெற்றிருந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க thevar. அனைத்து ஆயுதங்களையும் போர்க்களத்தில் போர் வீரர்கள் எவ்வாறு கையாளுவார்கள், எவ்வாறு போர் தொடுப்பார்கள் என்ற அடிப்படையில் ஒரு போர் வீரரை போல் அனைத்து ஆயுதங்களையும் கையாளக்கூடிய திறமை பெற்று விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க thevar.
குதிரையேற்றம், வாள்வீச்சு, வளரி எறிதல், சிலம்பாட்டம் போன்ற அனைத்து கலைகளையும் கற்றிருந்த மாபெரும் மனிதராக பசும்பொன் முத்துராமலிங்கதேவர் விளங்கினார். உலகில் எதையும் கற்காமல் இருக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்கதேவர். அதனால்தான் ஞானியாக, மகானாக, தெய்வ பிறவியாக இன்றும் போற்றப்படுகிறார். தொடர்ந்து Mukkulathor thevar சமுதாயத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஆதரிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.